எங்களது அழைப்பினை ஏற்று எங்களது KABADDI போட்டியை கௌரவப்படுத்த வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய ஏ கதிரவன் பிகாம் திமுக கிளை செயலாளர் காட்டூர் மச்சான் அவர்களை வருக வருக என வரவேற்று எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதை பார்த்துங்க, இருபது பாயிண்ட்டுக்கு கீழே போனோம்னா சார்ஜ் வரும்.
ரெட்ரோஸ் KABADDI குழுவில் மிக நீண்ட காலமாக பணியாற்றி ரெட்ரோஸ் KABADDI குழுவை தலை தலைச்சிறந்த அணியாக வருவதற்கு மிக சிறப்பான விளையாட்டை வெளிப்படுத்திய அன்பு மச்சான் திரு ஏ கதிரவன் டிஎம்கே காட்டூர் கிளை செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
அடுத்த மேட்ச் எழுதிட்டு வந்திருக்கிறேன். அதுக்கு அடுத்த மேட்ச்ல அதை கேட்டுக்கிறேன். கடைசியில் போகிறவன் எவ்வளோ நேரம் வேணாலும் உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். ஃபஸ்ட்டில் போகிறவங்க அடுத்தவங்க சாப்பிடாதுன்னு சொல்லி டீ கடை வந்துருங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மாமா திரு எஸ் ஏ நாகராஜன் மேகா மளிகை ஸ்டோர் கேட்டுக்காடு அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று இந்த மாபெரும் KABADDI போட்டிற்கு வருகை தந்திருக்கும் மதிப்புக்குரிய மாமா திரு எஸ் ஏ நாகராஜன் மேகா மளிகை ஸ்டோர் கேட்டுக்காடு அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த போட்டியை தொடங்கி வைக்க எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு முன்னாள் வீரரும் எங்களது கௌரவ அழைப்பாளராக வருகை தந்திருக்கும் திரு ஏ கதிரவன் பிகாம் திமுக கிளை செயலாளர் காட்டூர் அவர்களும் எங்களது சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் திரு மணிகண்டன் கோல்கார வட்டம் எலக்ட்ரிஷியன் அவர்களும் திரு இ குமரன் என்கின்ற குமரூர் அவர்களும் இந்த போட்டியை தொடங்கி வைக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பான முறையிலே இந்த KABADDI போட்டியை கண்டுகளித்து ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து அன்பு நல்லுள்ளங்களுக்கும் எங்களது விழா குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது தமிழகத்தில் மிகச் சிறந்த அணியான டி என் பதினஞ்சு கல்வராயன் மலை அணியினர் ஆடுகளத்தில் இறங்கிவிட்டனர். அதனை எதிர்த்து விளையாடும் குழு ஈகிள் கோம்பூர் ஆகிய இரண்டு அணிகளும் மிகச் சிறந்த அணிகள். இந்த போட்டியை கண்டுகளிக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த போட்டியை தொடங்கி வைக்க அன்பு நண்பர் திரு ஏ கதிரவன் பிகாம் திமுக கிளை செயலாளர் காட்டூர் அவர்களும் திரு மணிகண்டன் எலக்ட்ரீஷியன் கோல்கார வட்டம் அவர்களும் இந்த போட்டியை தொடங்கி வைப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேலே தூக்கு, மேலே தூக்கு, மேலே தூக்குடா. அப்படியே மூவ் பண்ணு.
ஏ கதிரவன் அவர்களும் மிகச் சிறந்த KABADDI விளையாட்டு வீரர் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போதும் போதும், அப்படியே மூணு மட்டும் பண்ணு.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்து இந்த போட்டியை தொடங்கி வைத்த திரு ஏ கதிரவன் பிகாம் திமுக கிளை செயலாளர் காட்டூர் அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக பொன்னாடை போட்டுள்ளோம்.
இதெல்லாம் கையை வைக்காதடா. இதெல்லாம் நோண்டவே கூடாது. முதல்ல பண்ணு, இதை
திரு பி கமல் அவர்கள் பொன்னாடை போட்டுள்ளார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதெல்லாம் நோண்டாதடா, இது ஏன்டா நோண்டுறீங்க? இதுதான், அதெல்லாம் நீ நோண்டாத. அதெல்லாம் நோண்டினா மாறிக்கும், சரியா? அதெல்லாம் பண்ணாத, இதை மட்டும் பண்ணு. நீ அதை இந்த இந்த இதை தவிர உனக்கு இதில் வேலையே இல்லை, வேறு எதையுமே டச் பண்ணாத, சரியா? இதை யாரா மாற்றணும்?
ரொம்ப வெளிச்சமாக இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாம், சரி பண்ணணும். இருபத்தி நாலு லட்சம் விரியும், அவ்வளோதான், இது கரெக்டாக இருக்கும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த திரு மணிகண்டன் எலக்ட்ரிஷியன் கோல்கார வட்டம் ரெட் டிராகன் நண்பர் குழு அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக பொன்னாடை போட்டுள்ளது.
அப்படி அப்படி என்னடா எதுக்குள்ள சாப்பிட்டீங்க? சரி, லைவ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறது தெரியுங்களா? அதை தான் பண்ணணும்.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த திரு மணிகண்டன் கோல்கார வட்டம் எலக்ட்ரிஷியன் ரெட் டிராகன் நண்பர் குழு அவர்களுக்கு எங்களது விழா குழு சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆஃப் பண்ணிருந்தீங்கன்னா இங்கே ஆஃப் ஆயிரும். இங்கே எப்படி ஆஃப் ஆகும்? இது எப்படி ஆஃப் ஆகும்? மேட்ச் கொடுத்தீங்கன்னா இங்கே ஆஃப் பண்ணி கீழே இங்கே நிறுத்துன்னு வரும். நிறுத்துன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே நிராகரி புதிய திருப்பு நிராகரிங்கிறத டைப் கொடுத்தாதான் திருப்பி இது மாதிரி வந்து நிற்கும், சரியா? அதுக்கப்புறம் இங்கேயும் ஆஃப் பண்ணணும். ரெண்டு இடத்துல ஆஃப் பண்ணணும். இங்கேயும் ஆஃப் பண்ணணும், அங்கேயும் ஆஃப் பண்ணணும், ரெண்டையும் ஆஃப் பண்ணணும். ஆன் பண்ணும்போது இதை மட்டும் ஆன் பண்ணால் போதும், ஆஃப் பண்ணும்போது ரெண்டையும் ஆஃப் பண்ணணும். புரியுதா? இதே தான் பண்ணணும், ரோந்து தான் பண்ணணும். இல்லடா. செல்லு ஆஃப் ஆக விட்டுறாத, நான் சொல்கிறத கேளு. ஏ செல் ஆஃப் ஆக விட்டுறாத. லாக் வந்து இது பாரு, டபுள் கிளிக் பண்ணீங்கன்னா ஆன் ஆகும், சார்ஜ் போட்டு.
இதனை அடுத்து விளையாடும் இரண்டு அணிகள் J P R Chennai, Seven Rockers School Boys ஆகிய இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. J P R Chennai, Seven Rockers School Boys ஆகிய இரண்டு அணிகளும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் வந்து இந்த மேட்ச் முடிஞ்சதுக்கப்புறம் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி.
நானும் கிளம்புறேன் வீட்டுக்கு.
ஏய் கண்ணாடி வச்சுட்டு போறேன்னா பத்திரம்.
ப்ளூ ஈகிள் கோம்பூர் நான்கு புள்ளிகளும் டிஎன் பதினஞ்சு கல்வராயன் மலை பதினைந்து புள்ளிகளும் பெற்று விளையாடி வருகிறார்கள். இதனை அடுத்து ஆடுகளத்திற்கு வர வேண்டிய இரண்டு அணிகள் ஜேபிஆர் சென்னை, அதனை எதிர்த்து விளையாடும் seven Rockers school boys. Bonus புள்ளி கல்வராயன்.
அங்க பார்றா.
கடைசி இரண்டு த்ரீ மினிட்ஸ். இதனை அடுத்து விளையாடக்கூடிய அடுத்த அணிகள் seven seven rocket school boys அணியினரும் ஜேபிஆர் சென்னை அணியினரும் தங்கள் அணியை தயார் நிலையில் வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last two minutes.
இதனை அடுத்து உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டிய இரண்டு அணிகள் ஜேபிஆர் சென்னை, அதனை எதிர்த்து விளையாடும் செவன் ராக்கர்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஆகிய இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்திருக்கும் Thiru S Selvaraj lorry driver Erode மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் Thiru S Selvaraj lorry driver Erode மாமா அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒரு புண்டையும் வேணாம்டா.
எங்களது சிறப்பு அழைப்பாளர் திரு எஸ் பூபதி கட்டட கான்ட்ராக்டர் எம் எஸ் நகர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆட்டம் முடிவடைந்தது. உடனடியாக ஆடுகளத்திற்கு வர வேண்டிய இரண்டு அணிகள் ஜேபிஆர் சென்னை, அதனை எதிர்த்து விளையாடும் செவன் ராக்கர்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஆகிய இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த மாபெரும் KABADDI போட்டியை கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் அனைத்து KABADDI ரசிகர் பெருமக்களுக்கும் எங்களது விழா குழு சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு. ஜேபிஏஜேஇ போட்டிருக்கடா. ஜேஇ போட்டிருக்கடா. ஜேபி ஆர்டா. கேபிட்டல் போட்டு போட்டு விடு.
ஜேபிஆர் சென்னை, அதனை எதிர்த்து விளையாடும் செவன் ராக்கர்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஆகிய இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சென்னை வரல விடு. இல்லாட்டி தமிழ் டிரான்ஸ்லேட்டர் போட்டு.
என்னடா அப்டேட் கொடுத்தா தமிழ்ல தான்
ஏய் இல்லடா, அப்டேட் கொடு.
தமிழ்ல தான் வரும். இல்லடா நீ ஜேபிஆர் நீ போடு.
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்திருக்கும் திரு பி பாலசுப்ரமணிய வெள்ளிப்பற்றை காட்டூர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை தந்திருக்கும் திரு பி பாலசுப்ரமணி வெள்ளிப்பற்றை காட்டூர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இல்ல இல்ல இந்த
எங்களுக்கு சிறப்பான முறையிலே அன்பும் ஆதரவும் அளித்து வரும் மதிப்பிற்குரிய திரு பி பாலசுப்ரமணி வெள்ளிப்பற்றை காட்டூர் அவர்களை வருக வருக என வரவேற்று எங்களது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றுள்ளோம். பொன்னாடையை திரு பி சேட் அவர்கள் பொன்னாடை போற்றுவார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த ஜேபிஆர் ரெண்டாவது
எங்கடா போச்சு?
என்னடா
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்த திரு பி பாலசுப்ரமணி அவர்களை வருக வருக என வரவேற்று எங்களது விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றுள்ளோம்.
போட்டு போட்டு நீ அதான் வெயிட் பண்ற, நான் கை வைக்கிறேன்.
என்னடா செவன் செவன்
இங்க கீழே இருக்கிறது
இப்பொழுது ஆடுகளத்திற்கு உடனடியாக வர வேண்டிய இரண்டு அணிகள் ஜேபிஆர் சென்னை, அதனை எதிர்த்து விளையாடும் செவன் ராக்கர்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஆகிய இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அததான் நான் சொன்னேன் இவ்வளோ நேரம். ஒரு நேம் அது
எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்திருக்கும்
முடியலடா இது வேற.
எனது அன்பு நண்பரும் என்னுடன் பயணித்த Thiru P Sivakumar Sigaram building developers Senganur அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ரெட்ரோஸ் KABADDI குழு நடத்தும் மாபெரும் மின்னலி KABADDI போட்டிற்கு வருகை தந்திருக்கும் Thiru P Sivakumar Sigaram building developers Senganur Retros kabaddi குழுவின் மிகச்சிறந்த விளையாட்டு வீரர் அவர்களை வருக வருக என எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
இதுல கூட
எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழுவை சேர்ந்த Thiru P Sivakumar Sigaram building developers
இதுக்கு மேல கீழே வந்தா
Senganur அவர்களை வருக வருக என எங்களது விழா குழுவின் சார்பாக வரவேற்கிறோம்.
சிரிப்பு காமிச்சு
எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு நீண்ட நாள் பயணித்த மிகச்சிறந்த விளையாட்டு வீரர், ரைடர் மற்றும் டிஃபெண்டர், மிகச்சிறந்த விளையாட்டு வீரர் இவர் வருகை தந்ததுக்கு எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு மிகவும் பெருமை அடைகிறது.
வேற முடிஞ்சு போச்சு ஆட்டம். நீ வேணா அப்படியே ஆஃப்ல ஆகாதா?
ஆஃப்லாம் ஆகாது.
ஆஃப் ஆகாதா?
அது ரொம்ப டவுன் ஆகி ஒரு
பத்து பர்சன்டேஜ் ஆன உடனே தொண்ணூற்றி மூணு.
இப்போ எவ்வளோ இருக்கு? ஆ குறையாது. பேட்டரிலாம் எங்கே இருக்குன்னு கேட்டியா?
கீழே
அது சார்ஜ் ஏறுதோ?
ஆ
ஆ இதே மாதிரி தான் அங்கேயும் இதே தான் அப்படியே அது உள்ள இருக்கு.
இப்பொழுது ஆடுகளத்திற்கு உடனடியாக வர வேண்டிய அணிகள் ஜேபிஆர் சென்னை, அதனை எதிர்த்து விளையாடும் செவன் ராக்கர்ஸ் ஸ்கூல் பாய்ஸ் ஆகிய இரண்டு அணிகளும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எதையும் பண்ணிடாதடா, எனக்கு கை வலி
ஏய் நான் வேற எங்கேயும் இருக்க எங்கேயோ போகுதுடா.
எங்கேயாச்சும் போடா மகேந்திரா.
ஒவ்வொரு தடவை டீம் இது மாத்தணும்லடா நேம்
ஏய் மகேந்திரா, எனக்கு தெரிஞ்சு இந்த
மீண்டும் அறிவிக்கின்றோம், எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழுவிற்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாக நாங்கள் விளையாட தொடங்கிய பொழுது எங்களுக்கு அன்பும் ஆதரவும் காட்டி உணவுகளை வழங்கியும் தங்குறதுக்கு தங்களது வீடுகளையும் வழங்கி எங்களை சிறப்பான முறையிலே பாதுகாப்பளித்து எங்களுக்கு ஆதரவு அளித்த திரு எம் பூதகவுண்டர், திருமதி பி இருசாயம்மாள் அவர்கள் குடும்பத்திற்கு எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் அன்று காட்டிய அன்பு பாசமும் தான் இன்று வரை தொடர்ந்து எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு போட்டி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்கள் காட்டிய அன்பு பாசங்கள் போன்றவை அவர்களது வாரிசுகள் திரு பி விஜயகுமார் என்கின்ற குஞ்சான் வெள்ளிப்பற்றை காட்டூர் அவர்களும், திரு பி கமல் கட்டட கான்ட்ராக்டர் கமல் ரெட்ரோஸ் KABADDI குழு அவர்களும், திரு பி பாண்டியன் விடிஎஸ் சாம்பர் அவர்களும், திரு பி செந்தில் விடிஎஸ் சாம்பர் அவர்களும், திரு பி ரஜினி கட்டட கான்ட்ராக்டர் அவர்களுக்கும், திரு ஏ பழனிவேல் கட்டட கான்ட்ராக்டர் காட்டூர் அவர்களுக்கும் எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழுவின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் மிக சிறப்பான முறையிலே ஆதரவு அளித்துக் கொண்டிருக்கும் திரு எம் போதகவுண்டர் மற்றும் திருமதி பி இர்சாயம்மாள் அவர்களது குடும்பத்திற்கு எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதேபோல் எங்களுக்கு KABADDI ஆரம்பிக்க தொடங்கிய காலத்தில் எங்களுக்கு எங்களுடன் பயணித்து எங்களுக்கு சில அறிவுரைகளும் சில பொருளுதவியும் செய்து எங்களுடன் பயணித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் அன்பு இ சரவணன் கோழிப்பண்ணை அவர்கள் குடும்பத்திற்கும் எங்களது ரெட்ரோஸ் KABADDI குழு சார்பாக நன்றினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
லைவ் ஆஃப் பண்ணு சொல்லிட்டு தானே போனேன். நான் சொன்னா செய்ய மாட்டீங்களாடா?
அதேபோல் எங்களுடன்.